ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டே சொன்னேன்ல, இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் கத்திரிக்காய் கூட்டு தானே, அதுக்கு தான் அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், 2 தக்காளி எல்லாம் போட்டு கத்திரிக்காய் எப்பவும் போல் கட் பண்ணி போடலாம். ஒரு சின்ன குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிக்கலாம். அதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் கொஞ்சமாக. அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து தேங்காய்க்கு பதிலாக இதை அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இதை எடுத்துகிட்டு போகலை. எங்கள் பாப்பா அவங்க வீட்டிலேருந்து வந்து மட்டன் குழம்பு செஞ்சுருந்தாங்க, அது வந்து கொடுத்துருந்தாங்க. மட்டன் குழம்பு இருக்கிறப்ப எப்படி கத்திரிக்காய் கூட்டு நம்மளால் சாப்பிட முடியும்? காலையில் சாப்பிட்டு மதியானத்துக்கு பேக் பண்ணிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.